ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியன் வந்து இப்போ வந்திருக்கிறாரு. எங்கு வந்திருக்கிறார்னா மிதுன ராசியிலிருந்து விலகி கடக ராசிக்கு வந்திருக்கிறாரு. சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியன் கடக ராசிக்கு வந்த இந்த தமிழ் மாதம் நான்காவது மாதமான ஆடி மாதம். ஸோ மொத்தம் பனிரெண்டு தமிழ் மாதங்கள் இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் தெய்வ மாதம் என்று போற்றப்படுகிறது. இந்த மாதத்தில் சூரியனுடைய இந்த மாற்றத்தினால என்ன நடக்குங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் ஆடியில் பெற போறீங்கிறத சூரியன் மூலியமாக தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. சூரியன் வந்து கடகராசியில் வர்றது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு அதிகமாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் தன்னுடைய திசையை மாற்றி பயணம் செய்வார். அதாவது தாட்சாணிய புண்ணிய காலம் என்று சொல்லப்படும். அதனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் மெயினாக வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ வெள்ளிக்கிழமை என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் ஆடியில் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் தமிழ் மாதத்தில் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமைங்க தான் ரொம்ப சிறப்பு. ஸோ ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அம்மனுடைய மனதை குளிர வைத்து அருளாசியை முழுமையாக பெற இந்த ஒரு பூஜையை செய்ய தவறாதீங்க. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் முழுவதும் அம்மனை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்திருந்தாலும் கூட ஆடியில் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் முக்கியமாக செய்ய வேண்டிய பூஜை முறைகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக அதை தெரிந்து கொள்ளுங்க. இந்த முறைப்படி நம்மளுடைய வீட்டில் ஆடி மாத வெள்ளிக்கிழமை பூஜை நிறைவு செய்தால் அம்மனுடைய மனம் முழுமையாக குளிர்ந்து வேண்டிய வரத்தை உடனே நமக்கு கொடுத்து விடுவாங்க.
அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஸோ வெள்ளிக்கிழமை மாலை நம்மளுடைய வீட்டு பூஜை செய்வதற்கு முதல்ல இறைவனின் திருவுருவப் படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. கட்டாயம் ஒரு நெய் தீபம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் குத்து விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி ஐந்து திரிகள் போட்டு அந்த தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்க. அப்புறம் ஒரு மஞ்சள் நிற புடவை, ரவிக்க துணி, குழந்தைகள் அணிந்து கொள்வது போல் மஞ்சள் நிற பாவாடை, சட்டை, ரிப்பன், குங்குமம், மஞ்சள், கண்ணாடி வளையல், வெத்தலை, பாக்கு, பூ, பழம் இவைகள் அனைத்தையும் ஒரு தாம்பூல தட்டில் வைத்து தயார் செய்து கொள்ளுங்க. இதையும் அம்மனுக்கு வைத்து படைக்க வேண்டும். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக ஏலக்காய் போட்டு பால் பாயாசம் செய்யலாம், இல்லைன்னா ரவா கேசரி செய்யலாம், இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் செய்யலாம். அது உங்களோட சௌகரியம். நெய்வேத்தியத்தை அம்மனுக்கு படைத்து விடுங்க. அதன் பின்பு அம்மன் போற்றிகள் தெரிந்தால் நூற்றி எட்டு அம்மன் போற்றிகளை உச்சரித்து குங்கும அர்ச்சனை செய்யுங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மி அஷ்டோத்தரம், லக்ஷ்மி சகசாமம் இவைகளை ஒழிக்க செய்து மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. அடுத்தபடியாக உங்கள் வீட்டு வழக்கப்படி தேங்காய் உடைத்து தீபாராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. உங்களுடைய பூஜையை நிறைவானதுக்கு பின்னாடி தாம்பூலத்தட்டில் வைத்திருக்கக்கூடிய அந்த பொருட்களோடு அம்மனுக்கு பிரசாதமாக படைத்த நைவேத்தியத்தையும் வைத்து யாருக்காவது ஒருவருக்கு தானம் கொடுக்க வேண்டும். அது ஒரு சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது சிறு வயதில் இருக்கக்கூடிய கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பூஜையை மட்டும் மனநிறைவோடு செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கு தீர்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக கிடைக்கும். இந்த தினத்தில் அம்மனை வேண்டிக் கொண்டு செய்யக்கூடிய மங்கள பொருட்களுடைய தானம் உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தையும் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தையும் தேடித்தரும் என்று சொல்லப்படுது. அப்புறம் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மஞ்சள், குங்குமம், உப்பு, ஏலக்காய், கிராம்பு, வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ இந்த பொருட்களை ஏதாவது ஒன்றை புதிதாக காசு கொடுத்து வாங்குவது இந்த நாளில் மிகவும் நல்லது. அப்புறம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வாங்க. அதனால் இந்த தினம் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்தால் அந்த அம்மன் மனம் குளிர்ந்து உங்களுக்கான ஆசையை பரிபூர்ணமாக வழங்குவாங்க. அதனால் இந்த நாளில் அந்த மாதிரி கூட ஏதாவது ட்ரை பண்ணுங்க. இதுதான் உங்களோட ராசிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு கன்னி ராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கன்னி ராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. சாதுரியம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் நன்மையான மாதமாகும். லாபஸ்தானமான பதினோராவது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார்.
சுபிட்சங்களை அதிகரிப்பார். செல்வாக்கை உயர்த்துவார். அரசு வழியில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை சாதகமாக்குவார். அரசியல்வாதிகளுடைய நிலையை உயர்த்துவார். தலைமையின் ஆதரவு சிலருக்கு புதிய பொறுப்பு பதவியை கிடைக்க வைப்பார். பல வழிகளில் பணம் வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். மனதில் உற்சாகம் உண்டாகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். முதலீட்டிற்கேற்ற லாபம் இல்லையே என்ற நிலை மாறும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தாய்வழி உறவுகளில் ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. உறவினர்களுடைய நிலையறிந்து அவர்களுக்கு உதவி செய்வீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ஜூலை இருபத்தாறு வரை சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகள் நடந்தேறும். பெரியோருடைய ஆதரவு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். விவசாயிகள் இம்மாதம் கவனமாக செயல்படுவது நல்லது. பணியாளர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். தேவைக்கேற்ற வருமானம் வரும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அஸ்தம்ல பிறந்த கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தெளிவான சிந்தனையோடு திட்டமிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் யோகமான மாதமாகும். லாபஸ்தானத்தில் சூரியன் சஸ்திரு, ஜெயஸ்தானத்தில் ராகு, ராசிநாதனுடைய புதனின் சஞ்சார நிலை, அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகள் நினைத்தபடி இந்த மாதத்தில் நடந்தேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த நிலை மாறும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழியில் நீண்ட நாளாக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயம் தரும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். அப்புறம் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ரெண்டு நாலு ஆறாவது இடங்களில் பார்ப்பதால் குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபார தொழிலில் எதிர்ப்பு போட்டி இல்லா நிலை உருவாகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். மாதம் முழுவதும் ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஷேர் மார்க்கெட்டில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சிலர் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. நீண்ட நாளாக தள்ளி போன கோயில் வழிபாட்டை குடும்பத்தோடு மேற்கொள்வீங்க. தான தர்மம் என்று செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் மனம் இலகும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உடல் பாதிப்பு விலகி உற்சாகமோடு செயல்படுவீங்க. தம்பதிக்குள் இணக்கம் உண்டாகும். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலும் வேகமாக செயல்பட்டது நினைத்தது சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ரத்ன கானகரன் செவ்வாய் வந்து ஜூலை முப்பது வரை விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வகையில் செலவு ஏற்படும். கையிருப்பு கரையோ, அலைச்சல்கள் அதிகரிக்கும். முன்பின் தெரியாதவர்கள் நம்பி சில வேலைகளில் ஈடுபட்டுனா நஷ்டமடைய வேண்டிய நிலை உருவாகும். ஜூலை முப்பது முதல் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். அதே நேரத்தில் குழப்பம் அதிகரிக்கும். எதை முன்னால் செய்வது எதை பின்னால் செய்வது என்ற முடிவுக்கு வர முடியாமல் தடுமாறுவீங்க.
அதன் காரணமாக சில வாய்ப்புகள் நழுவி போகும் என்றாலும் லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் யாவும் வெற்றியாகும். நெருக்கடிகள் வந்தாலும் சமாளித்து முன்னேற்றம் அடைவீங்க. செலவுக்கேற்ற வருமானம் வரும். அப்புறம் ஆறாவது இடத்துல ராகு சஞ்சரிப்பதோடு குரு பார்வை அங்கு உண்டாவதால் உடல் பாதிப்பு விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி நெருக்கடி இல்லாமல் போகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஆடியில் சூரியன் வந்து சுழற்றி அடிக்கிறதுல கடகராசியில் இருக்கிறதுனால என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியிலும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் புதிய தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.